ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இரண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். வரக்கூடிய உலகம் எப்படி இருக்கும்? இன்று பாப்தாதா எந்த சபையை பார்த்துட்ருக்கிறாங்க? இது இறைவனின் குழந்தைகளாக இருப்பவர்களிருந்து எதிர்காலத்தில் இளவரசன் இளவரசிகளாக ஆக போகிறவங்களினுடைய சபை. உண்மையான தந்தையின் குழந்தைகள் அனைவரும் இறைவனினுடைய குழந்தைகள் ஆவீங்க. இந்த போதை எப்பொழுதுமே இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மகாராஜாவின் குழந்தைகளின் வாழ்க்கையை விட இந்த வாழ்க்கை பல மடங்கு உயர்ந்தது. அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்கள் நீங்கள். தன்னுடைய உயர்ந்த நிலையை தெரிந்து கொண்டே நிரந்தரமாக அந்த போதையில் இருக்கீங்களான்னு பாப்தாதா கேட்குறாங்க. இன்று வதனத்தில் சிவபாபா மற்றும் பிரம்மபாபா இருவர்களுக்கு இடையே இந்த இறை குழந்தைகளின் மகத்துவம் எவ்வளவு உயர்ந்தது அப்படின்னு ஆன்மீக உரையாடல் நடந்தது. எதிர்கால வாழ்க்கையின் அனைத்து சமஸ்காரம் இந்த வாழ்க்கையில் இருந்து தான் ஆரம்பமாகுது. எதிர்காலத்தில் ராஜவம்சமாக இருக்கிற காரணத்தினால, ராஜ்ய அதிகாரியாக இருக்கிற காரணத்தினால எப்பொழுதும் அனைத்து செல்வங்களில் நிரம்பியவராகி ஒவ்வொரு பொருளும் அளவற்று நிரம்பி இருக்கும். எப்பொழுதும் ராஜ பதவியின் அந்த உயர்ந்த நிலையில் ஒவ்வொரு பிறவியையும் கழிப்பீங்க. அனைத்து பிராப்திகளும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் உங்களுக்கு சேவை செய்வதற்காக நாலா புறங்களிலும் சுற்றிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பிராப்தியினுடைய இச்சை இருக்காது. ஆனால் அனைத்து பிராப்திகளும் என்னுடன் எஜமானன் என்னை காரியத்தில் ஈடுபடுத்தணும் அப்படிங்கிற இச்சை உள்ளதாக இருக்கும். நாலா புறங்களிலும் சாதனங்களினுடைய சுரங்கங்கள் நிரம்பி இருக்கும். ஒவ்வொரு சாதனமும் அவரவர்களுடைய சுகம் கொடுப்பதற்காக எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்கும். எப்பொழுதும் குஷியினுடைய இசை இயல்பாகவே ஒலிச்சிட்ருக்கும். அதை வாசிப்பதற்கான அவசியம் இருக்காது. உங்களுடைய படைப்பாகிய வனஸ்பதி தன்னுடைய விஸ்வபதியின் எதிரில் இலைகளை ஆட்டுறதுனால விதவிதமான இசையை ஒலிக்க வைக்கும். மரங்களினுடைய இலைகள் ஆடுவது அசைவதனால வகை வகையான இயற்கையான இசையாக அது ஒலிக்கும். எப்படி இன்றைய நாட்களில் அநேக விதமான இசையை போலியாக உருவாக்குறாங்க, அதே மாதிரி பறவைகள் எழுப்பும் ஒலி வகை வகையான இசையாக இருக்கும். உயிருள்ள பொம்மைகளுக்கு சமமாக அநேக விதமான விளையாட்டை உங்களுக்கு காண்பிப்பாங்க. எப்படி இன்றைய நாட்களில் இங்கு மனிதர்கள் பொழுதுபோக்குக்காக விதவிதமான மொழிகளை கற்றுக்கொள்கிறாங்க, அதே மாதிரி அங்கே உள்ள பறவைகள் வகை வகையான அழகான இனிமையான ஒலிகள் மூலமாக உங்களுடைய சைகைகளின்படி மனமகிழும் பொழுது பொழுதுபோக்குக்கான இசையை ஒலிப்பாங்க. இதே விதமாகவே பழங்களும் பூக்களும் இருக்கும். பழம் அந்த மாதிரி வகை வகையான சாறு நிரம்பியதாக இருக்கும். எப்படி இங்கு தனித்தனியாக உப்பு, இனிப்பு மற்றும் மசாலா ஆகியவை போட்டு பழசாறை தயாரிக்கிறீங்க, அதே போல் அங்கே இயற்கையாகவே பழங்கள் வகை வகையான சாறு நிரம்பியதாக இருக்கும். இந்த ஜீனி ஆலை ஆகியவை இருக்காது. ஆனால் ஜீனி பழம் இருக்கும். எப்படிப்பட்ட சுவை வேணுமோ அதை இயற்கையான பழத்திலிருந்து தயாரிக்க முடியும். இந்த இலைகள் கீரைகளினுடைய சப்ஜிகள் இருக்காது. ஆனால் பழங்கள் மற்றும் மலர்களினுடைய சப்ஜிகள் இருக்கும். மலர்கள் மற்றும் பூக்களின் சப்ஜிகளை தயாரிப்பாங்க. பால் நதியாக ஓடும். நல்லது. இப்பொழுது குடிப்பீங்களா என்ன? இயற்கையான பழச்சாற்றின் பழம் வேறாக இருக்கும், அருந்துவதற்கான பழம் வேறாக இருக்கும், குடிப்பதற்கானது வேறாக இருக்கும். கஷ்டப்பட்டு பழத்திலிருந்து சாறை பிழிய வேண்டியதாக இருக்காது. ஒவ்வொரு பழமும் அந்த அளவு நிரம்பி இருக்கும். எப்படி இப்போ தேங்காய் தண்ணீர் குடிக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி பழத்தை எடுத்தீங்க, கொஞ்சம் அழுத்தினீங்க மற்றும் அதை குடிச்சிங்க. குளிப்பதற்காக தண்ணீர் இருக்கும். அதுவும் எப்படி இன்றைய நாட்களின் கங்கை ஜலம், அதற்கு மலைகளில் இருக்கும் மூலிகைகளின் காரணமாக விசேஷ மகத்துவம் இருக்குது. கிருமிகள் உருவாவது கிடையாது. ஆகினால தூய்மையானது அப்படின்னு வர்ணனை செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி அங்கே மலைகளில் நறுமணம் நிறைந்த மூலிகைகள் இருக்கும் என்பதால் அங்கிருந்து தண்ணீர் வரும் காரணத்தினால இயற்கையாகவே நறுமணம் நிறைந்ததாக இருக்கும். வாசனை பொருட்களை போடுறதில்லை. ஆனால் இயற்கையாகவே மலைகளை கடந்து அந்த மாதிரி நறுமணம் நிறைந்த மூலிகைகளை கடந்து வர்றதுனால நறுமணம் நிறைந்த நீராக இருக்கும்.
அங்கே அமிர்த வேளையில் பாடல் உங்களை எழுப்பாது. பறவைகளுடைய இயற்கையான ஓசையே இசையாக இருக்கும். அதை கேட்டு நீங்கள் எழுவீங்க. எழும் நேரம் காலை நேரமாகத்தான் இருக்கும். ஆனால் அங்கே களைப்படைந்தவர்களாக இருக்க மாட்டார். ஏன்னா எப்பொழுது சைத்தன்ய தேவதைகள் காலையில் எழறாங்க என்பதனால தான் பக்தியிலும் பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து எழுப்புறாங்க. பக்தியினுடைய மகத்துவமும் அமிர்த வேலை நேரத்தினுடையது. அதிகாலையில் தான் எழுவாங்க. ஆனால் எப்பொழுதுமே பிரகாசமாக ஒளிவிட்டு கொண்டிருக்கும் ஜோதியாக இருப்பாங்க. அங்கு கடுமையான வேலை எதுவுமே கிடையாது. எந்த கடுமையான வேலையுமே கிடையாது. புத்திக்கான வேலையும் கிடையாது. எந்த சுமையும் கிடையாது. ஆகையினால விழித்திருப்பது மற்றும் தூங்குவது இரண்டும் சமமாக இருக்கும். எப்படி காலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னு இப்போ யோசிக்கிறீங்க இல்லையா, அந்த அந்த மாதிரி அங்கே அந்த எண்ணம் வராது. நல்லது. அங்கே படிப்பீங்களா என்ன, அல்லது படிப்பதிலிருந்து விடுபட விரும்புகிறீங்களா? அங்கே உள்ள படிப்பும் ஒரு விளையாட்டாக இருக்கும். விளையாட்டை விளையாடிக்கொண்டே படிப்பாங்க. தன்னுடைய ராஜ்யத்தின் ஞானத்தையோ வைத்து கொள்வாங்க தான் இல்லையா? அப்படி ராஜ்யத்தின் ஞானம்தான் படிப்பு. ஆனால் அங்கே உள்ள முக்கியமான பாடம் ஓவியம் வரைவது. சிறு குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரும் கலைஞர்களாக இருப்பாங்க, ஓவியர்களாக இருப்பாங்க. இசை, ஓவியம் மற்றும் விளையாட்டு. இசை என்றால் பாடல் கலையின் இசையை பாடுவாங்க, விளையாடுவாங்க. இதிலேயே படிப்பை படிப்பாங்க. அங்கே உள்ள சரித்திரமும் சங்கீதம் மற்றும் கவிதைகளில் இருக்கும். ஒரேடியாக போரடிக்கும் மாதிரியாக பாடம் இருக்காது. நடனமும் ஒரு விளையாட்டு தான் இல்லையா? நாடகமும் நடிப்பாங்க, ஆனால் சினிமா இருக்காது. நாடகம் சிரிப்பூட்டும் பொழுதுபோக்காக இருக்கும். நாடக சாலைகள் மிக அதிகமாக இருக்கும். அங்கே உள்ள மாளிகைகளின் உள்ளேயே விமானங்களும் வரிசையாக நிறுத்தப்பட்டிருக்கும். மேலும் விமானத்தை ஓட்டுவது கூட மிக சுலபமாக இருக்கும். அணுசக்தியின் ஆதாரத்தில் அனைத்து காரியங்களும் நடக்கும். உங்கள் காரணமாக இந்த கடைசி கண்டுபிடிப்பு வந்திருக்குது. பணத்தில் தங்க நாணயங்கள் இருக்கும். ஆனால் இன்றைய நாட்களில் இருப்பது போல் இருக்காது. ரூபம் வடிவம் மாறி இருக்கும். மிக நல்ல நல்ல வடிவத்தில் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் நிமித்த மாத்திரம் இருக்கும். எப்படி இங்கே மதுபனில் பரிவாரமாக இருந்த போதிலும் பொறுப்பாளர்களாக தனித்தனியாக ஆக்கி இருக்கிறோம் இல்லையா? தனித்தனியாக லா இலாக்காக்கள் உருவாக்கப்பட்டு இருக்குது. பரிவாரமாக இருந்த போதிலும் பொறுப்பில் இருப்பவர்களிடம் இருந்து பெறுகிறீர்கள் தான் இல்லையா? ஒருவர் கொடுக்கிறார், இன்னொருவர் பெறுகிறார். அதே போல் அங்கேயும் குடும்ப முறை இருக்கும். கடைக்காரர் மற்றும் வாடிக்கையாளர் என்ற உணர்வு இருக்காது. எஜமான தன்மையினுடைய உணர்வு தான் இருக்கும்.
அவர்களுக்குள்ள பண்டமாற்றம் மட்டும் செய்வாங்க. கொஞ்சம் கொடுப்பாங்க, கொஞ்சம் பெறுவாங்க. குறைவோ யாருக்கும் இருக்காது. பிரஜைக்கும் குறை இருக்காது. பிரஜையும் தன் உடலை நிர்வகிப்பதற்காக பல மடங்கு நிரம்பியவராக இருப்பார். எனவே நான் முதலாளி, நான் வாடிக்கையாளர் அப்படிங்கிற உணர்வு இருக்காது. அன்பு நிறைந்த கொடுக்கல் வாங்கல் இருக்கும். கணக்கு வழக்கின் இழுபறி இருக்காது. கணக்கு பதிவேடு இருக்காது. பணத்தில் தங்க நாணயங்கள் இருக்கும். ஆனால் இன்றைய நாட்களில் இருப்பது போல இருக்காது. ரத்தனம் பதித்த கிரீடம் இருக்கும். இயற்கையாகவே இசை ஒலித்து கொண்டிருக்கும். கஷ்டப்பட்டு இசைப்பதாக இருக்காது. விரல் வச்சிங்க மற்றும் இசைத்தது. ஆடையை மிக நல்லதாக அணிவீங்க. எப்படிப்பட்ட காரியமோ அதுக்கேற்றபடி ஆடை இருக்கும். எப்படிப்பட்ட இடமோ அதுக்கேற்றபடி ஆடை இருக்கும். வேறு வேறு காரியத்தில் வேறு வேறு ஆடை அணிவீங்க. அலங்காரமும் அநேக விதமாக இருக்கும். வகை வகையான கிரீடம் இருக்கும், நகைகள் இருக்கும். ஆனால் சுமை உள்ளதாக இருக்காது. பஞ்சையும் விட லேசானதாக இருக்கும். உண்மையான தங்கமாக இருக்கும். மேலும் அதில் வைரம் விதவிதமான வண்ணத்தின் ஒளியை பரப்பக்கூடியதாக ஒவ்வொரு வைரமும் பார்க்கறதுக்கு தென்படும். ஒரு வைரத்திலிருந்து ஏழு வர்ணங்கள் தென்படும். இங்கே விதவிதமான வண்ணங்கள் அடங்கிய டியூப்லைட் போடுறீங்க தான் இல்லையா? அங்கே வைரமே விதவிதமான வண்ணங்களின் டியூப் மாதிரி பிரகாசிக்கும். ஒவ்வொருவரினுடைய மாளிகையும் பல வண்ணங்கள் அடங்கிய லைட் மூலம் அலங்கரிக்கப்பட்டதாக இருக்கும். எப்படி இங்கே அநேக கண்ணாடிகள் வைத்து ஒரு பொருளை அநேக ரூபத்தில் காண்பிக்கிறீங்க, அதே போல் அங்கே உள்ள நகைகள் அந்த மாதிரி இருக்கும். அதன் மூலம் மேலே உள்ள காட்சி ஒன்றிற்கு பதிலாக அநேக ரூபங்கள் தென்படும். தங்கத்தினுடைய லைட் மற்றும் வைரத்தினுடைய லைட், அதாவது ஜொலிப்பு இரண்டும் இணைந்து மாளிகை மிக பிரகாசமாக மின்னிக் கொண்டிருப்பதாக தென்படும். சூரியனுடைய கிரணங்களிலிருந்து வைரங்கள் மற்றும் தங்கம் அந்த மாதிரி பிரகாசிக்கும். ஆயிரம் லைட்டுகள் எரிவது போல இருக்கும். இவ்வளவு ஒயர்கள் ஆகியவற்றிற்கு அவசியமே இல்லை. மிக அழகான விதவிதமான, எப்படி இன்றைய நாட்களில் ராஜ குடும்பத்தினுடைய விளக்குகள் நன்றாக ஒளி வீசுவதை பார்த்திருக்கீங்க. அநேக விதமான விளக்குகளின் டிசைன்களை பார்த்திருக்கீங்க. அங்கே உண்மையான வைரங்களாக இருக்கும் காரணத்தினால ஒரு தீபம் அநேக தீபங்களின் காரியம் செய்யும். அதிகமாக உழைக்க வேண்டியதே இருக்காது. அனைத்தும் இயற்கையாக இருக்கும்.
மொழி மிக சுத்தமான ஹிந்தி தான் இருக்கும். ஒவ்வொரு வார்த்தையும் பொருளை குறிப்பதாக இருக்கும். அந்த மாதிரி மொழி இருக்கும். வெளிநாட்டினர்களை பார்த்து உங்களுடைய இங்கிலாந்து மற்றும் அமெரிக்கா எங்கே செல்லும்? அங்கே மாளிகை கட்ட வேண்டாம், மாளிகையோ பாரதத்தில் தான் கட்டணும். அங்கே விடுமுறையில் சுற்றி வருவதற்காக செல்லணும். அது பிக்னிக்குக்கான இடமாக இருக்கும், சுற்றுவதற்கான ஸ்தானமாக இருக்கும். அதுவும் மிக குறைந்த எண்ணிக்கையில் தான் இருக்கும், அனைத்தும் இருக்காது. விமானத்தை முடுக்கிவிட்டீர்கள். மேலும் சப்தத்தையும் விட அதற்கு முன்பாக சென்றடைந்துடும். அந்த அளவு அதிக வேகத்தில் செல்லும் விமானமாக இருக்கும். எப்படி தொலைபேசி பேசிக்கொள்கிறீங்க இல்லையா, அந்த அளவு விரைவில் விமானத்தினால சென்றடைஞ்சிருவீங்க. ஆகினால தொலைபேசி மூலம் சொல்வதற்கான அவசியம் இருக்காது. விமானமும் குடும்பத்திற்கானதாகவும் இருக்கும். மேலும் ஒவ்வொருவருக்கானதாக தனிப்பட்டதாகவும் இருக்கும். எந்த நேரம் எது தேவையோ அதை உபயோகிங்க. இப்போ நீங்கள் விமானத்தில் அமர்ந்துட்டீங்க. இப்போது சத்தியுகத்தின் விமானத்தை விட்டுட்டு புத்தியின் விமானத்தில் வந்துடுங்க. புத்தியின் விமானமும் அந்த மாதிரி வேகம் உள்ளதாக இருக்குதா? எண்ணத்தின் அளவு வேகமுடையதாக இருக்குதா? எண்ணத்தை உருவாக்குனீங்க. மேலும் சந்திர நட்சத்திரங்களையும் தாண்டி நம்முடைய வீட்டை சென்றடைந்தீங்க. அந்த மாதிரி புத்தியினுடைய விமானம் எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்குதா? எப்பொழுதும் தடைகளிலிருந்து விலகி இருக்குதா? அதனால் எந்த விதமான விபத்தும் ஏற்பட வேண்டாம். பரந்தாமம் செல்ல விரும்புனீங்க, மேலும் பூமியையே விட முடியல. மேலும் ஏதோ மலையோடு மோதி கீழே விழுந்துட்டீங்க. வீணான எண்ணம் கூட மலையோடு மோதுவது தான். அப்படி விபத்துகளிலிருந்து விடுபட்ட எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்கும் புத்தியின் விமானம் அப்படி இருக்குதான்னு பாபா கேட்குறார். முதல்ல இந்த விமானத்தில் எப்பொழுது அமருவீங்களோ அப்போ தான் அந்த விமானம் கிடைக்கும். அந்த மாதிரி எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. எப்படி சொர்க்கத்தின் விஷயங்களில் ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தீங்க, அதே போல் இந்த விஷயங்களிலும் ஆமாம் ஆமாம் அப்படின்னு கூறுவது இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்று வதனத்தில் சொர்க்கத்தின் வரைபடத்தை எடுத்தோம், அதனால உங்களுக்கு சொன்னோம்னு சொல்கிறாங்க. பிரம்ம பாபா சொர்க்கத்தில் செல்வதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார் இல்லையா? அதனால் சொர்க்கத்தினுடைய வரைபடத்தையும் எடுத்தோம். நீங்கள் அனைவரும் தயாராக இருக்கீங்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன தயாராகணும் அதையோ தெரிஞ்சிருக்கீங்க தான் இல்லையா? யார் தந்தையுடன் சொர்க்கத்தின் கேட்டை கடந்து செல்வீங்க. அதற்கான பாஸை, அனுமதி அட்டை பெற்றுட்டீங்களான்னு கேட்குறாங்க. கேட் பாஸையோ பெற்றுட்டீங்க, ஆனால் தந்தையுடன் கேட் பாஸ் செய்வதற்கான பாஸ் இருக்கும். ஒன்று விஐபி கேட் பாஸ் இருக்கும் மற்றும் இன்னொன்று ஜனாதிபதியின் பாஸும் இருக்கும். இது விஸ்வபதிக்கான விஸ்வபதிக்கான கேட் பாஸ். நீங்கள் எந்த கேட் பாஸ் பெற்றிருக்கீங்க? தன்னுடைய பாஸை சோதனை செய்யுங்கிறாங்க. அந்த மாதிரி தற்சமயம் தந்தையினுடைய குழந்தையாக இருப்பவர்களிருந்து மகாராஜாவினுடைய குழந்தை ஆகக்கூடிய, இயற்கையின் அதிபதியிலிருந்து உலகின் அதிபதியாக ஆகக்கூடிய, மாயாவை வென்றவர்களிருந்து உலகை வென்றவராகக்கூடிய, ஒரு எண்ணத்தின் விதி மூலமாக வெற்றியை அடையக்கூடிய, அந்த மாதிரியான அனைத்து வெற்றி சொரூப எப்பொழுதும் உடன் இருக்கக்கூடிய, மேலும் பாஸ் உடன் இருந்து பாஸ் செய்யக்கூடிய அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு டெல்லி மண்டலம். தன்னுடைய ராஜ்யத்தை அலங்கரிப்பதற்காக நினைவு மற்றும் சேவையின் சமநிலை வையுங்கன்னு பாபா சொல்கிறார். அனைவருமே தன்னுடைய ராஜ்யத்தின் செய்ய செய்தியையும் கேட்டீங்க. இப்போ ராஜ்யத்தை தயார் செய்வதற்காக டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு விசேஷ பொறுப்பு இருக்குது. அந்த மாதிரி பொறுப்புள்ளவர் அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. சேவை மற்றவர்கள் செய்யணும் மற்றும் பலனை நான் அனுபவிக்கணும் என்று அப்படி இல்லையே. சேவை செய்து பலனை அனுபவிக்கணும். பொதுவாக கூட வேலை செஞ்சு தன்னுடைய உழைப்பினால் அன்போடு ஒரு பொருளை தயார் செய்கிறாங்க அப்படின்னா அவருக்கு விசேஷமான குஷி இருக்கும். அப்படி நீங்கள் அனைவரும் விசேஷமாக எந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ராஜ்யத்தை தயார் செஞ்சிட்ருக்கீங்க? ராஜ்யத்தை அலங்கரிக்கிறவங்க சேவை மற்றும் நினைவின் சமநிலையில் இருங்க. ஒவ்வொரு எண்ணத்தில் கூட சேவை இருக்கட்டும். எப்போ ஒவ்வொரு எண்ணத்தில் சேவை இருக்குது அப்படின்னா வீணானவைகளிலிருந்து விடுபட்டுடுவீங்க. ஆகினால எந்த எண்ணம் எழுந்தது, எந்த வினாடி கடந்து சென்றதோ அதில் சேவை மற்றும் நினைவினுள்ள சமநிலை இருந்ததா அப்படின்னு சோதனை செய்ய சொல்கிறாங்க பாபா. அப்படின்னா அதன் முடிவாக என்ன இருக்கும்? ஒவ்வொரு அடியிலும் முன்னேறும் கலை இருக்கும். ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு சேமிப்பு ஆகிட்டே இருக்குது அப்படின்னா தான் ராஜ்ய அதிகாரியாக ஆவீங்கன்னு சொல்கிறாங்க பாபா.
ஆகினால சேவை மற்றும் நினைவிற்கான சார்ட் வைக்க சொல்கிறாங்க. சேவை வாழ்க்கையின் ஒரு அங்கமாக ஆகிடணும். எப்படி உடலில் அனைத்து அங்கங்களும் அவசியமாக இருக்குதோ அதே மாதிரி பிராமண வாழ்க்கையினுடைய விசேஷ அங்கம் சேவை. சேவைக்கான வாய்ப்பு அதிகமாக கிடைப்பது கூட பாக்கியத்தினுடைய அடையாளம். ஸ்தானம் கிடைப்பது, மற்றவர்களுடைய நல்ல தொடர்பு கிடைப்பது, வாய்ப்பு கிடைப்பது, இதுவும் பாக்கியத்தினுடைய அடையாளம். உங்கள் அனைவருக்கும் சேவைக்கான பொன்னான வாய்ப்பு இருக்குது. உயரை தாண்டி செல்வதற்கான சகயோகம் கிடைச்சிருக்குது. ஆகையினால சேவை செய்வதற்கான நிரூபணம் கொடுக்கணும். மனதால், வாய்மொழியால், உடலால் செய்யும் காரியத்தினால உறவு மற்றும் தொடர்பு மூலம் தினசரி சேவைக்கான மதிப்பெண்களை அவசியம் சேமிக்கணும். ஒவ்வொரு சேவை நிலையங்களிலும் ஒவ்வொரு வகையான நினைவு சின்ன பூச்செண்டு அவசியம் இருக்கணும். அனைத்து விதமான விஐபியின் ஒரு முன்மாதிரி இருக்கணும். விஐபியினுடைய சேவையை முக்கியமான ஸ்தானங்கள் செய்யணும்னு பாபா சொல்கிறாங்க. ஒரே சீரான நிலையை உருவாக்குவதற்கான சுலபமான வழி ஒரு தந்தையோடு அனைத்து உறவுகளின் அனுபவம் செய்யுங்க. எப்பொழுதும் ஒரு தந்தையினுடைய நினைவில் இருக்கக்கூடிய ஒரு தந்தையோடு அனைத்து உறவுகளை வைத்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரே சீரான நிலையில் இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறார். ஒரு தந்தையின் மூலமாக அனைத்து ரசனை, அதாவது அனைத்து பிராப்தியினுடைய அனுபவம் செய்யக்கூடியவங்க என்ற இதைத்தான் ஒருவனின் ரசனை நிலையில் இருப்பவங்க அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறார். இன்னொருவர் கொஞ்சம் கூட தென்பட வேண்டாம், தென்படும் அளவிற்கு ஏதாவது இருக்குதான்னு கேட்குறாங்க. தந்தையை தவிர வேறு ஏதாவது பார்ப்பதற்கான பொருள் இருக்குதா? தந்தையை தவிர வேறு யாராவது கூறுபவர்கள் இருக்கிறாங்களா? ஆகையினால அவரிடமிருந்து கேட்க வேண்டியது இருக்குதா? அநேகரை பார்த்தும் ஆகிடுச்சு, கேட்டும் ஆயிடுச்சு, மேலும் அதற்கான விளைவுகளையும் பார்த்தாயிடுச்சு. இப்போ ஒருவரினுடைய நினைவில் ஒரே சீரான நிலை, அநேகர்களை விட்டுட்டு ஒருவரினுடைய நினைவு, ஒருவரை பாருங்க, ஒருவரிடமிருந்து கேளுங்க மற்றும் ஒருவரோடு அமருங்க. அநேகர்களுடன் உறவை வைத்து நடந்து கொள்வது கடினமாக இருக்கும். ஒருவரோடு வைத்து கொள்வது சுலபமாக இருக்கும். அநேக ஜென்மங்களில் அநேகர்களுடன் உறவுகளை வைத்து வந்தீங்க. தந்தையுடன் வேறு, ஆசிரியரிடம் வேறு, குருவுடன் வேறு. இப்போ சுலபமான வழியாக ஒருவருடன் அனைத்து உறவுகளையும் வைத்து நடந்துக்குங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
எங்கு பார்த்தாலும் அங்கு ஒருவரை மட்டும் பாருங்க. இந்த விஷயத்தின் பாவனையின் காரணமாகத்தான் பக்தி மார்க்கத்தில் எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீயே நீதான் என்று அவங்க கூறிவிடுறாங்க. நீங்கள் எப்பொழுதும் தந்தையின் துணையின் அனுபவம் செய்கிறீங்க. எங்கு சென்றாலும் அங்கு தந்தையினுடைய அனுபவமே இருக்கட்டும் அப்படின்னு பாபா சொல்கிறார். என்னுடையது என்பதை முடிப்பதனால டபுள் லைட்டினுடைய நிலை. அனைவரும் தந்தையிடமிருந்து முழுமையான அதிகாரத்தை பெற்றுட்டீங்களான்னு பாபா கேட்குறாங்க. முழுமையான அதிகாரத்தை பெறுவதற்காக பழையவை அனைத்தையும் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி இரண்டு ஒப்பந்தங்களையும் செய்திருக்கிறதான் இல்லையா? அல்லது உன்னுடையதாக இருப்பது அனைத்தும் என்னுடையது, ஆனால் என்மேல் கை வைக்காதீங்க என்று அப்படி இல்லையே. எப்பொழுது ஒரு வார்த்தை மாறிடுது அப்படின்னா, அதாவது என்னுடையது என்பது உன்னுடையதில் மாறிடுது அப்படின்னா டபுள் லைட் ஆகிடுறாங்க. கொஞ்சமாவது என்னுடையது வந்தது அப்படின்னா மேலே இருந்து கீழே வந்துடுறாங்க. உன்னுடையது உனக்கே அர்ப்பணம் என்பவர் எப்பொழுதும் டபுள் லைட் மற்றும் எப்பொழுதும் மேலே பறந்து கொண்டே இருப்பாங்க. அதாவது உயர்ந்த நிலையில இருப்பாங்க. வரதானம், திட எண்ணம் மூலமா பலகீனங்கள் என்ற கலியுகத்து மலையை அகற்றக்கூடிய சக்தி நிறைந்த சொரூபமானவர் ஆகுக. சக்தி நிறைந்த சொரூபமானவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்றாங்க, திட எண்ணம் மூலமா பலகீனங்கள் அப்படிங்கிற கலியுகத்து மலையை அகற்றிடணும். பாபா விளக்கம் சொல்றாங்க, மனமுடைந்து போவது, ஏதாவது விதமான சமஸ்காரம் மற்றும் சூழ்நிலையின் வசமாகிடுறது, நபர் மற்றும் சாதனங்களின் பக்கம் ஈர்க்கப்படுவது, இந்த அனைத்து பலகீனங்கள் அப்படிங்கிற கலியுகத்து மலையை திட எண்ணம் அப்படிங்கிற விரல் கொடுத்து நிரந்தரமாக அகற்றுங்கன்னு பாபா சொல்றாங்க. அதாவது வெற்றி அடைபவராக ஆகுங்க. வெற்றி என்னுடைய கழுத்தினுடைய மாலை என்ற இந்த நினைவின் மூலமா எப்பொழுதும் சக்தி நிறைந்த சொரூபமானவராக ஆக சொல்றாங்க. இதுதான் தந்தையின் அன்பிற்கான பிரதிபலன் கொடுப்பது. எப்படி சாக்கார பாபா பிரம்ம பாபா தன்னுடைய நிலையின் ஸ்தம்பமாக ஆகி காண்பித்தார் இல்லையா? அதே மாதிரி தந்தையை பின்பற்றி நடப்பவராகி அனைத்து குணங்களின் ஸ்தம்பமாகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்லோகன், சாதனம் சேவைகளுக்குத்தான் இருக்கிறதே அன்றி ஓய்வு விரும்பியாக ஆவதற்காக அல்ல. சாதனம் சேவைக்காகத்தான் இருக்குது, ஓய்வு விரும்பியாக ஆவதற்காக அல்ல அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.